Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜிலேபி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தாளிக்கும் போது நாம் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம் கைஸ். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு ஐம்பது கிராம் வந்து ஆயில் சேர்த்துட்டேங்க. ஆயில் வந்து காயட்டும். இந்த ஜிலேபி மீன் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு உப்பு போட்டு நான் ஒரு மூணு டைம் உரசி நல்லா கழுவிட்டேன். ஏன்னா இது பிளாக்காக இருக்கும், நல்லா கழுவிட்டேன் நான். இதில் என்ன மசாலா போட்டிருக்கேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்து நான் கலந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஏன்னா இந்த மீனுக்கு ஏன் இப்படி பண்ணினேன் அப்படின்னாக்கா இது கொஞ்சம் வந்து கவுச்சி ஸ்மெல் இருக்குங்க, அதனால நான் அப்படி பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். இப்போ ஆயில் வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ தாளிக்கிறதெல்லாம் கிடையாது. இதில் வந்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாம் இந்த நான்கையும் சேர்த்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் கலந்துக்கலாம். இது ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி மேலே அடிக்கும், பார்த்து தான் இது பண்ணணும். எண்ணெய் வந்து நல்லாவே மேலே அடிச்சிருச்சு கை. இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போ ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இப்போ அடிக்காது, ஏன்னா அந்த தண்ணி இதெல்லாம் சரியாயிடுது. இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயில் சேர்த்துட்டு பூண்டு வந்து நிறைய தட்டி போட்டுப்பாங்க. நான் இந்த ஜிலேபி மீன் குழம்புக்கு வந்து பூண்டு வந்து நான் சேர்க்க மாட்டேங்க. நான் இப்படிதான் செய்வேங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்க. இது நல்லா வந்து பச்சை வாசனை போக கலந்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வெந்து நல்லா வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ பச்சை வாசனை போயிடுத்து நல்லா வந்து வெந்துடுச்சு. இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மீன் குழம்பு கொஞ்சம் மீன் குழம்புக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஜிலேபி மீன் குழம்பு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செஞ்சு பாருங்க கைஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அது குளத்துல தான் இருக்கும் ஜிலேபி மீன், அது கடல் மீன் கிடையாது. அப்போ கவுச்சி ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்யறச்ச மீன் குழம்பு வந்து அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சிலர் வந்து ஆனியெல்லாம் அரைச்சி போட மாட்டாங்க, கட் பண்ணி அப்படியே தாளிச்சு போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும் கைஸ். இப்போ இதுக்கு மசாலா பார்த்துடலாமா? நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து மீனில் வந்து நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் கலந்துருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன், இதில் மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இதான் மசாலா கைஸ். இப்போ வந்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து இப்போ மசாலா கலந்துக்கலாம். மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு இது மூணும் வந்துட்டு சம அளவுல இருக்கணும். அப்பதான் மீன் குழம்பு வந்து நல்லா இருக்கும். நான் புளி பார்த்தீங்கன்னா கைஸ் ஒரு ரெண்டு லெமன் சேர்ந்தா எவ்வளோ இருக்கும்? நான் ஒரு கிலோ வந்து மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு லெமன் அளவுக்கு நான் புளி சேர்த்து ஒரு மூணு டைம் வந்து கரைச்சி வச்சுட்டேன் கைஸ். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாஸ் வந்து சேர்த்துட்டு கைஸ் பாருங்க, நல்லா கலந்து விடுங்க. நல்லா கெட்டியா இருக்கு. உங்க வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க அதில் தண்ணி கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் தேங்காவும் சேர்ப்போம். இப்போ நான் என்ன பண்றேன்னா, எனக்கு போதும் கைஸ், நான் வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்கிறேன் கைஸ். இப்போ நான் என்ன பண்றேன்னா, இது வந்து கொதி வரட்டும், கொதி வரட்டும் பார்க்கலாம் கைஸ். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்க்குறேங்க, கல்லுப்பு சேர்க்குறேன்.
கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம மீன்லாம் போட்டுட்டு ஒரு டைம் செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சா பார்க்கலாங்க. வாவ், நல்லாவே கொதி வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஆயில்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல என்ன பண்றோம்னா, அடுப்பு வந்து சிம்ல வச்சுட்டு நம்ம மீன் சேர்த்துக்கலாங்க. மீன்ல வந்து நம்ம ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் பொடி எல்லாமே சேர்த்து ஊற வச்சிருக்கோம் இல்லையா? அந்த அந்த சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஜிலேபி மீன் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். நான் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதில் கொஞ்சம் மசாலா இருக்குது, நம்ம கழுவி கழுவி வந்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மூழ்கிற அளவுக்கு இப்படி வச்சுட்டு ஓகே, ஒரு கொதி மட்டும் வரட்டும் கைஸ். நம்ம மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ மீன் போட்டோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க கைஸ், இந்த அளவு கொதி வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா, மீன் வந்து பாதி அளவு தான் வெந்திருக்கும். இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா, நான் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன மூடி தேங்காய் வந்து துருவி அரைச்சி வச்சிருக்கேன் கைஸ். இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா போடுறச்ச வந்து இப்போ புளித்தண்ணி ஊற்றுனேன் இல்லையா, அப்போ வந்து நான் புளித்தண்ணி மட்டும்தான் சேர்த்தேன். இப்போ தேங்காய் தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் இப்படி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்க கைஸ், நம்ம இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம் கைஸ். இதில் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து திறந்து பார்த்துக்கலாங்க. பாருங்க கைஸ், எண்ணெய் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எண்ணெயெல்லாம் சைட்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இறக்கி வச்சுட்டு ஒரு தாளிப்பு பார்த்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுட்டேங்க. வச்சுட்டு நான் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ அது கூட பார்த்தீங்கன்னா வெந்தயம், கடுகு, இப்போ சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்துட்டு நல்லா பொன்னிறம் வர வர நம்ம வதக்கிக்கலாங்க. ஆனியன் வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷாக வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, இப்போ சேர்த்துக்கலாம். குழம்புல வந்து தாளிப்பு சேர்த்தாச்சு கைஸ். இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். இப்போ இதுல வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு கைஸ். நான் வந்து செக் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். நான் ஜிலேபி மீன் குழம்புக்கு வந்து கொத்தமல்லி இலை வந்து நான் சேர்க்க மாட்டேங்க. உங்களுக்கு வந்து சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம் கைஸ். நீங்களும் இந்த மாதிரி ஜிலேபி மீன் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.